అందరికీ நமஸ்காரம். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை எனக்கே தெலுங்கு தெரியும். வெறும் மொழியால மட்டும்தான் நம்ம தெலுங்கர்கள், அப்புறம் எல்லாமே பழந்தமிழர்கள். ஏன்னா எடுத்த எடுப்புல யாரு என்னன்னா சொல்ல நான் விரும்பல. ஏன்னா அதை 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 நான் சொல்ல இடையே பதிவு பண்ணியிருக்கு நான் வரல. முதல்ல இந்த மேடை அமைச்சு இந்த எழுச்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ண என்ன பரத்தண்ணனுக்கு கோடான கோடி நன்றி. அவரு கடந்த பதினஞ்சு வருஷ காலமா இனத்துக்காக தன்னோட வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணிச்சிருக்காரு. அதனால நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்காரு. அந்த கஷ்டங்கள் தான் இன்னைக்கு எழுச்சி மாநாடு அளவுக்கு வந்திருக்கு. சாதாரண ஒரு மனிதர் இல்ல. எதிர்காலத்துல வரலாற்றுல மாமன்னர் திருமலை நாயக்கர், மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மு நாயக்கர், இன்னும் தெலுங்கு இனத்துல இருக்கிற பல தலைவர்கள் வரிசையில அண்ணன் பரத் நிற்பாரு. அவர் பேர் ரெக்கார்டுல இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் முதல்லன்னா, இங்க பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம் முதல்ல நம்ம. ஆனா நீங்க எல்லாரும் கவனிச்சு கேட்கணும். இங்க மகளிர் அணி மகளிர் அணி அணி சொல்லிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு தாயும் பெத்தெடுத்து தான் ஒவ்வொரு நாய்க்கனையும் வீரனாகவும் ஒவ்வொரு கட்டத்தான தலைவர்களாகவும் உருவாக்குறாங்க. அவங்க ஊட்டி வளர்த்தா மட்டும்தான் நம்ம இன எழுச்சி அப்படின்றது வரும். நம்ம இன எழுச்சி இன எழுச்சின்னு சொல்லி யாரும் எதுக்கல. நம்ம யாரு, இந்த சமுதாயத்திற்கு எப்படி வாழணும், ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் சற்று கற்றுக் கொடுத்த சமுதாயம் தெலுங்கின சமுதாயம். இதுல முக்கியமா நான் பதிவு பண்ண விரும்புற ஒரு விஷயம் என்னன்னா, நாயுடு, நாயக்கர், ரெட்டியார், செட்டியார் ஒரு தாழ்ந்த உள்ள குறவர்ல தெலுங்கு பேசினாலும் அவனை நீ சொந்தக்காரனா பாரு, சக்கிலியும் அவன் சொந்தக்காரன். தெலுங்கினத்தை நம்ம முதல்ல பிரிஞ்சு கிடந்தோம். இவன் கம்பளத்தான், இவன் பலிஜா, இவன் இவன் விளமா, இவன் பலிஜாவாரு, இவன் கம்மவாரு, அப்படி அந்த முதல் வேற்றுமையை நம்ம எடுத்துட்டோம். இப்ப எனக்கு அது முதல் சந்தோஷம். யாரு இங்க உயர்ந்தவங்களும் இல்ல தாழ்ந்தவங்களும் இல்ல, ஆனா அவங்க அவங்க செயலுக்கு ஏற்ற மாதிரி பெரியவங்களாகவும் தாழ்ந்த பெரியவங்களாகவும் சின்னவங்களாகவும் மாறிடுறோம். தலைவர்கள் வந்து தன்னை வருத்திக்கிட்டு தான் ஒவ்வொரு செயல்களையும் செய்யறாங்க. அவங்களுக்கு உறுதுணையா நம்ம சமுதாய மக்கள் நிற்கணும். நம்ம சமுதாய மக்களுக்கு முதல்ல நம்ம சொல்லிக் கொடுக்கிற விஷயம் என்னன்னா, இங்க வரலாறுகள் நம்ம தான் எழுதுறோம், இந்த வரலாறு நம்ம தான் படைக்கிறோம். நீங்க எந்த இனத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், எந்த மொழியை சார்ந்தவனாக இருக்கட்டும், உலக மொழியில பழமையான மொழி தமிழ்னா அந்த தமிழ்ல இருந்து கிளைந்த பிள்ளைதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். நேற்று முந்தானத்து உருவான ஹிந்தி, இங்கிலீஷ் இதெல்லாம் பிற்கால மனிதர்களால் உருவாக்கப்பட்டது.
நம்ம காலத்தாலையும் மொழியாலையும் பழமையானவங்க. நம்ம தமிழ்ல தான் பேசணும். இங்க தெலுங்குன்றது நமக்கு ஒரு ஜஸ்ட் அடையாளம். ஏன்னா நம்ம பழந்தமிழர்கள், பழந்தமிழர்கள்ன்றதான் நம்மளோட அடையாளம். இங்க எவன் கேட்டாலும் சொல்லுங்க, நாங்க பழந்தமிழர்கள் தான். நாங்க பழந்தமிழர்களா. எப்படிடா நீ என்னை பிரிச்சு பார்க்க முடியும்? எந்த இடத்துல நீ பிரிச்சு பார்க்க முடியும்? நீ பிரிச்சு சொல்றதுக்கு உனக்கு எந்த முகாந்திரமும் கிடையாதுன்னு சொல்லுங்க. உனக்கு எல்லா ரெக்கார்டும் இருக்கு, எடுத்து படி. பொம்பளை பிள்ளை குறிப்பா எடுத்து படி. பொம்பளை பிள்ளை தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்குது. ஆம்பளை பையன் ஜஸ்ட் கடந்து போயிருவான், பணம் சம்பாதிக்கிறதுக்கே வாழ்க்கையை கழிச்சிருவான். பொம்பளை பிள்ளை ஊட்டி கொடுத்த வேலை நீ யாருன்னு சொல்லிக் கொடு, வெறுப்பை சொல்லிக் கொடுக்க வேணாம் எந்த இடத்துலையும். நீ யாருன்னு மட்டும் சொல்லிக் கொடு, ஆட்டோமேட்டிக்கா அவன் எந்த இடத்துல இருக்கணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரியும். நம்ம சமுதாயத்துல பெரும் தனாந்தர்களா இப்ப சாதாரண வேலைக்காரங்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. கௌரவமான அடிமைகளா வெளிநாட்டுக்கு இடம் பெறந்துட்டு இருக்காங்க. நம்ம காடு வெட்டி நாடை உருவாக்கின நாயக்கரினம் இங்க ஒவ்வொரு ஊர்களோட ஊர்கள் பெயர்களையும் பெரும் பெரிய அளவுல இந்த சாலைகள் இங்க நாங்க பெரிய பொக்கம்பட்டி கிராமம் திருமங்கலத்திலிருந்து போடி நாயக்கனூரை இணைச்ச சாலையை போட்ட ராணி மீனாட்சி. ராணி மீனாட்சின்னா நம்ம பேருக்கு தெரியல, ராணி மங்கம்மாவே என்ன சொல்ல போனா நம்ம மகளிர்களுக்கு தெரியல. அடுத்தடுத்த கட்டத்துல நம்ம தலைவர்கள் வந்து ராணி மங்கம்மா படத்தை போட்டா கீழே ராணி மங்கம்மான்னு எழுதுங்க, அப்பதான் அது ராணி மங்கம்மான்னு யாருக்கும் தெரியுது. அதனால முதல்ல நம்ம யாரு என்ன, நம்ம பத்தோட பதினொன்னா கண்டிப்பா கிடையாது. சமுதாயத்துக்கு கஞ்சி ஊத்துன சமுதாயம். இங்க வறுமையை ஒழிச்சு விவசாயத்தை வளர்த்தெடுத்து இன்னும் எத்தனை துறைகள் இருக்கட்டும், அதுல எல்லாத்துலயும் நாயுடு நாயக்கர் ரெட்டியார்கள் தான் இருப்பாங்க. நாயுடு நாயக்கர் ரெட்டியார் இனம் ஒற்றுமை ஓங்குக. வரலாறை விட்டு கொடுக்காதீங்க, வரலாறை படிங்க. வரலாறு தான் உங்களை வளர்த்தெடுக்கும். உங்களுக்கான வெற்றி வரலாற்றுல இருக்கு. நீங்க அதை விட்டுவிட்டு சில்லற பேர் பேச்செல்லாம் கேட்க வேணாம். சைமன் நம்மளை வச்சு பெரிய ஆயிட்டான். அதே மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் மறைமுகமா நம்ம அருகாமையில் இருந்துகிட்டு நம்மளை குறைச்சு பார்க்க நினைப்பாங்க. அந்த இடத்துல அவங்கள குறைக்க வேணாம், நம்ம பெரியாள் என்றதை காட்டணும். நம்மளை வச்சுதான் ஊருக்குள்ள வந்திருப்பான், நம்மளை வச்சுதான் அனுபவிச்சிருப்பான், நம்மளை வச்சுதான் எல்லாமே பார்த்திருப்பான். ஆனா நம்மளை அவன் பத்து பேர் சேர்ந்துட்டான், நம்மளை சாதாரணமா பார்ப்பான். ஏன்னா ஒரு நாயக்கருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஊர் இருக்கும். ஒவ்வொரு நாயக்கனுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் ரெட்டியாருக்கும் தெரியும். அவங்களோட பாரம்பரியங்களை விட்டுட்டு இந்த நகரங்களை வளர்க்கறதுல இந்த தெலுங்கர்களுக்கு பொல்லா சந்தோஷம். நகரங்கள் இங்க இன்னைக்கு இருக்கிற புது நகரா இருக்கட்டும், திருநகரா இருக்கட்டும், இன்னும் எத்தனை நகரா இருக்கட்டும், இல்ல தெலுங்கின மக்களால உருவாக்கப்பட்ட நகரங்கள் தான்.
அதனால தெலுங்கின மக்கள் வந்து தெலுங்கு காத்துக்கிட்டு வர்றவங்களுக்கு முதல் நன்றி, பெரிய பெரிய நன்றி. அந்த தாய்மார்கள்ட்ட இருந்து தான் அந்த தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றப்பட்டு வருது. தெலுங்குல மருத்துவத்தில இருந்து மாந்திரிகத்தில இருந்து இன்னும் என்ன என்னென்ன அடிப்படையான கட்டுமானங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமான சிறப்பான விஷயங்கள் தெலுங்குல இருக்கு. பழம் தமிழ்ல இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம பழம் தமிழர்கள் தான். அதனால நம்ம கூடிய காலகட்டங்களை முறையா பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். போன்ல வந்து ஒரு அட்டகத்திகளாக நம்ம பயல தெரிஞ்சு போயிடுறாங்க. ஒரு அட்டை போன்ல வந்து அண்ணன் சொன்னார், இதுக்கு முன்னாடி அண்ணன் பேசுனா தேனிக்கிறேன்னு, அது மட்டுமே களத்துல இறங்கி வரணும். களத்துல இறங்கி செயல்பட்டா மட்டும்தான் நீ யாருன்னு தெரியும். வெறுமனே ஆயிரம் ரெண்டாயிரம் அது வந்து ஒரு கட்டத்துல லாக் பண்ணிடுவேன். நீ களத்துல இறங்கி செயல்படும் போது உன்னை யாரும் லாக் பண்ண முடியாது. அதே சமயம் அது மிக முக்கியமான ஒரு, அதாவது ஒரு தொழில்நுட்பம் வந்து நம்மளை வளர்த்தெடுக்கிறதுக்கு மிக அவசியம். ஆனா அதுவே தீர்வு கிடையாது. களத்துல இறங்கி செயல்படணும். களத்துல இறங்கி செயல்படணும்னா நாம யாருன்னு மட்டும் சொன்னா போதும். நான் ஒழுக்கம்னா யார்கிட்ட கத்துக்கிட்டோம்ன்றது உலகத்துக்கு தெரியும். அப்ப அந்த நம்ம இந்த இடத்துல இப்போ ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்திருந்தாலும் ஐயாயிரம் பேர் இருந்தாலும் ஒரு கோடி பேர் இருந்தாலும் எந்த கலவரமும் வராது. அது எல்லா சமுதாயத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், எல்லா மேம்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரியும். எல்லா சமுதாய தலைவர்கள் வந்து ஓட்டை நம்ம ஓட்டுகளை சிதறடிச்சு ஐயா சாமின்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. எதிர்காலத்துல இந்த திருமங்கலம் திருமங்கலம் வட்டத்துல ஏன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக கூட எங்க அண்ணன் பரத் வரணும்னு சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.